Hello friends, welcome to drone Sanjaykanth channel. நாம் இன்னைக்கு ஒரு லாங் ஃப்ராக் தான் கட் பண்ண போகிறோம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, துப்பட்டா எப்படி கட் பண்ணுறது சாரியில் அப்படின்னு சொல்கிற வீடியோ தான் இது.
இந்த கோடு வரைக்கும் கரெக்டாக.
ஏன்னா ஒவ்வொரு சாரீ ஒரு ஒரு மாடலில் இருக்கும். ஒன்று வந்து இப்போ நம்ம புது சாரியாக இருந்தால் ரன்னிங்லேயே ப்ளவுஸ் கொடுத்துருப்பாங்க. ப்ளவுஸ் என்ன டிசைன் பார்த்துக்கோங்க. அப்புறம் முந்தானி கொடுத்துருந்தாங்கன்னா முந்தானி என்ன டிசைனில் இருக்குது, அது வந்து நீங்கள் மேலே டாப்புக்கு வைக்க போகிறது எதுன்னு முடிவு பண்ணிக்கணும். எனக்கு வந்து இதில் முந்தானி வந்து டிசைன் கிடையாது, அதனால நான் டாப்புக்கு தனியாக துணி எடுத்துட்டேன். ப்ளவுஸும் இதில் மோஸ்ட்லி கிடையாது இந்த சாரியில், அதனால் நான் எனக்கு இது தேவைப்படலை. இப்போ நம்ம ப்ளவுஸ் டிசைன் ரொம்ப நல்லா இருந்தால் அதை மேலே டாப்புக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து முந்தானி வந்து டிசைன் நல்லா இருந்தால் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி முந்தானி எடுத்து நம்ம மேலே வைக்க போகிறோன்னு தெரிஞ்சதுன்னா உள் சுற்றுல ப்ளவுஸு நம்ம வந்து துப்பட்டா எடுத்துக்கலாம். துப்பட்டாவோட அளவு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ரொம்ப இந்த சாரீ அகலத்துக்கு நம்ம துப்பட்டா எடுத்தோம்னா பாதி சாரீ போயிடும். அப்புறம் ஃப்ராக் தைக்கிறப்போ ரொம்ப சின்னதாக இருக்கும். ஃப்ராக் வந்து நல்லா இருக்கிற சாரீ அப்படியே ஃபுல்லாக வச்சா தான் ரொம்பவே அழகாக இருக்கும். இது வந்து சாரியோட முந்தி பாருங்கள். இந்த இதில் வந்து நான் ரெண்டாக கட் பண்ணி ஜாயின் பண்ண போகிறேன். ஏன்னா நமக்கு வந்து 1.25 மீட்ரு வந்து போதுமான அளவாக இருக்கும் எப்பவுமே வந்து துப்பட்டாக்கு. இப்போ பாருங்கள், நான் வச்சு பார்த்துட்டு திரும்பவும் நான் இன்ச் டேப்பில் அளக்க போகிறேன். இது வந்து முந்தானி சைடு எனக்கு தேவை கிடையாது. நான் இந்த முறை முந்தானி பக்கம் எடுத்துக்கிறேன். நான் போன முறை தைச்ச சாரீலலாம் முந்தி வந்து ரொம்ப டிசைனாக இருந்தால் அதை வந்து மேலே டாப்புக்கு வச்சுக்கிட்டு உள் சுற்றுல நீங்கள் துப்பட்டா கட் பண்ணிக்கலாம். நீங்கள் யார் சொல்கிறதையும் கேட்காதீங்க. அளவுகள் மட்டும் தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு எது எப்படி தைக்க போகிறோம் அப்படின்றத முடிவு பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் கட் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், நான் எவ்வளோ தொலைவு வேணும் நான் மெஷர்மெண்ட் வச்சு பார்த்துட்டு இப்போ வந்து அதை நான் இன்ச் டேப்பில் அளந்தோம்னா 1.25 மீட்ரு அளவுக்கு வந்தது. பொதுவாக 2.5 மீட்ரு வேணும் நமக்கு. இப்போ நான் இதை வந்து 1.25 மீட்ரு எடுத்துட்டு பாதியாக கட் பண்ணி ஜாயின் பண்ணிக்க போகிறேன். நமக்கு அதுவே போதுமாக இருக்கும். நீங்கள் 2.5 மீட்ரு கட் பண்ணிட்டீங்கன்னா சாரியே 5.5 மீட்டர் தான். அப்புறம் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். நம்ம வந்து கீழே அந்த பாவாடை அம்ப்ரெல்லா ஸ்கர்ட்லாம் கட் பண்ணுறப்ப ரொம்பவே கம்மியாக இருக்கும். இது லாங் ஃப்ராக்குக்கு நல்லா ஒரு டவுரா அகலமாக இருந்தால் தான் நல்லா இருக்கும். அதனால் நீங்கள் வந்து 1.25 மீட்டர் எடுத்துகிட்டு அதை வந்து பாதியாக கட் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக நான் துப்பட்டா கட் பண்ணி எப்படி நம்ம யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்றது மட்டும்தான் இந்த வீடியோ. இது பாருங்கள், இதை கட் பண்ணியாச்சு. பொதுவாக நமக்கு துப்பட்டானாவே சாரியில் 1.25 மீட்டர் இருந்தால் போதும். இப்போ நம்ம இதை ரெண்டாக கட் பண்ணி ஒரு ஜாயிண்ட்டு சென்டர் ஜாயிண்ட் வரும், வந்தால் வரட்டும் பரவாயில்லைங்க. அது ஒன்றும் அவ்வளோ அசிங்கமாலாம் இருக்காது, ரொம்பவே அழகாக இருக்கும். நான் இதை ஃபுல்லாக தச்சு நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இது அப்படியே சென்டராக சின்னதாக மெலிசாக உருட்டி அடிச்சுக்கணும் நம்ம ஃபுல்லாகவே.
நீங்கள் ஒவ்வொருத்தரும் முந்தானியை கட் பண்ணுறாங்க, உள்ளே சுற்று கட் பண்ணுறாங்க, எதையும் பார்க்காதீங்க. சாரீ வந்து எந்த மாடல்னு பார்த்துட்டு தான் நம்ம எதையுமே முடிவு பண்ணணும். அது ரன்னிங்கில் ப்ளவுஸ் இருந்ததுன்னா நீங்கள் ப்ளவுஸ் கூட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வச்சு நீங்கள் அப்படியே கூட நீங்கள் ப்ளவுஸையே கூட நம்ம துப்பட்டாவாக எடுத்துக்கலாம். நான் இல்லை தனியாக கொடுத்துருந்தாங்கன்னா அதை டாப்புக்கு வச்சுட்டு முந்தானியை நீங்கள் துப்பட்டா எடுத்துக்கலாம். நம்மளுடைய திங்கிங் தான், நம்மளுடைய ஐடியா தான். எது உங்களுக்கு தெரியலனா பக்கத்தில் கேளுங்க, இது எப்படி பண்ணலாமான்னு ஐடியா கேட்டு அதே மாதிரி நீங்கள் பண்ணுங்கள், கண்டிப்பாக சூப்பராக வரும். இப்போ நம்ம வந்து சென்ட்ரு ஜாயிண்ட் மட்டும் வரும். இப்போ வாங்க நம்ம சென்ட்ரு ஜாயிண்ட் போட்டுடலாம். அவ்வளோதான். நம்ம எத்தனை மடிப்பு மடிக்க போகிறோன்றதை வச்சு நம்ம ஜாயிண்ட்டு போட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து இப்போ ஃபஸ்ட்டு வந்து ஜாயிண்ட்டு போட்டுடலாம். ஜாயிண்ட்டு போட்டுட்டு அதை சுற்றி நம்ம வந்து ஓரம் ஃபுல்லாகவே, ஏன்னா நம்ம கட் பண்ண ஓரங்களில் மொத்தமே அப்படியே ஒரு பக்கம் மட்டும்தான் கரை இருக்கும், மிச்சம் 3 பக்கம் நம்ம கண்டிப்பாக அடித்து தான் ஆகணும். அப்படியே கண்டினியூவாக அடிச்சுட்டே வந்துடலாம். மெலிசாக உருட்டி அடிங்க. அதுக்கப்புறமா நமக்கு 4 பட்டியாக மடிக்க போகிறோமா 3 பட்டியாக மடிக்க போகிறோமான்னு பார்த்துட்டு அதை நல்லா வச்சு அயன் பண்ணிட்டோம்னா சூப்பராக இருக்கும். நீங்கள் விரித்து போடுறதா இருந்தாலும் போட்டுக்கலாம். ஆனால் இந்த மாடலுக்கு வந்து அயன் பண்ணி நம்ம ஸ்ட்ரைட்டாக போட்டால் ரொம்பவே அழகாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் அயன் பண்ண முன்னாடி என்கிட்ட இப்போ அயன் பண்ண வேண்டிய ஃபேண்ட்டெல்லாம் இருந்தது, அதை ஃபஸ்ட்டு போட்டுட்டு அதுக்கு மேலே அயன் பண்ணுறேன். அப்படி பண்ணுறப்ப நமக்கு ஃபேண்ட்டும் சேர்த்து அயன் ஆகிடும் பாருங்கள். அதனால தான் நான் கரெக்டாக மடிப்பு மடித்து ஃபேண்ட்டுங்களை மேலே போட்டு வச்சுட்டேன். கீழே வந்து பெட்ஷீட் இருக்குது. நான் எத்தனை மடிப்பு வேணும்னு பாருங்கள். மடிச்சுட்டு அழகாக அயன் பண்ணியாச்சு. இதை வந்து நம்ம ட்ரெஸ்ஸில் ஃபிக்ஸ் பண்ணலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்துருச்சு பாருங்கள் துப்பட்டா. இப்படி தான் துப்பட்டா ரெடி பண்ணணும். உங்களுக்கு இந்த வீடியோலாம் பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி என்னை அப்படியே ஃபாலோவும் பண்ணிங்க, லைக்கும் ஒன்று போட்டுருங்க போனால் போதுன்னு சொல்லிட்டு. நான் அடுத்தடுத்து சூப்பராக வீடியோலாம் போடுறேன். நிறைய ஐடியாஸ்லாம் இருக்குது. நான் அடுத்து ரொம்ப உங்களுக்கு எல்லாம் யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் போடுறேன். முடிஞ்சால் எனக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணுங்கள், என்னை அப்படியே ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.